பன்னெடுங்காலமாக பெரும் வணிக தலமாகவும் எண்ணற்ற வரலாற்று நிகழ்வுகளின் அடையாளங்களை நூற்றாண்டுகள் கடந்தும் தாங்கி நிற்கும் தென்தமிழகத்து கடற்கரை கிராமம் ஒன்று தனது தொன்மையான வரலாற்றை நினைவு கூறுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
சங்கும் முத்தும் சதிராடும் தென்றலும் அலைக்கடலும் தவிழ்ந்தாடும் வங்கக் கடலோரத்தின் இன்றைய தூத்துக்குடி மாவட்டத்தின் வடபுற எல்லையாக அமைந்திருப்பது வேம்பார் என்னும் இந்த அழகிய கடற்கரை கிராமம். தமிழகத்திலுள்ள மற்ற கடற்கரை கிராமங்களிலிருந்து வேறுபட்டு எண்ணற்ற சிறப்புகளையும் வரலாற்று நிகழ்வுகளையும் தன்னுள் தாங்கி நிற்கிறது இவ்வூர். பாண்டிய நாடு முத்துடைத்தது என்பது ஔவையின் வாக்கு. இவ்வாக்கிற்கு பக்கபலமாய் அமைவது தென்பாண்டிய கடலோரத்தில் ராமேஸ்வரம் முதல் கன்னியாகுமரி வரை அமைந்துள்ள மன்னார் வளைகுடாவாகும். இதில் வேம்பார் முதல் உவரி வரையிலான முத்துக்குளித்துறையில் கிடைத்த முத்துக்களை பாண்டிய மன்னனுக்கு பொருளாதாரத்தை அள்ளி தந்துள்ளது. ஏழு கடல் துறை என போர்ச்சுகீசியர்களால் அழைக்கப்பட்ட வேம்பாறு, வைப்பாறு, தூத்துக்குடி, புன்னைக்காயல், வீரபாண்டிப்பட்டினம், திருச்செந்தூர் மற்றும் மணப்பாடு ஆகியவற்றில் வேம்பாறு முத்து வணிகத்தில் முதன்மையாக திகழ்ந்து வந்துள்ளது. வேம்பார் பகுதியில் நடைபெற்ற கடல் வணிகம் பற்றிய தகவல்களை அருகிலுள்ள பழமையான திருமாலுக்கந்தன் கோட்டை கோவிலில் காணப்படும் 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டுகளும் குறிப்பிடுகின்றன. மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் உள்ள முத்து ஆபரணங்கள் அனைத்தும் வேம்பார் உள்ளிட்ட முத்து வணிக நகரங்களிலிருந்தே பாண்டியர் காலத்தில் பெறப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முத்து குளித்தல் வணிகமே இவ்வூர் பரதவ மக்களின் செல்வச் செழிப்பிற்கு முக்கிய காரணம். இதன் காரணமாகவே அரேபியர் தொடங்கி போர்ச்சுகீசியர், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் என அனைவரும் இவ்வூரை தங்களது வணிக தலமாக அமைத்துள்ளனர் முற்காலத்தில். இன்றளவும் அக்காலத்தில் முத்து வணிகத்திற்கு பயன்படுத்தப்பட்ட பாண்டியர் காலத்து நாணயங்களும் டச் நாணயங்களும் போர்ச்சுகீசியர்கள் நாணயங்களும் இவ்வூரில் காண கிடைக்கின்றன. இப்படி நூற்றுக்கணக்கான நாணயங்களை கடந்த 30 ஆண்டு காலமாக சேகரித்து வருகிறார் இவ்வூரை சேர்ந்த மைக்கேல் டி குரூஸ். முத்துக்குளித்தல் மட்டுமின்றி அன்றைய காலகட்டத்தில் கடல் கடந்து பல்வேறு நாடுகளுக்கும் சென்று வணிகத்தில் ஈடுபட்டு செல்வச் செழிப்பு மிக்க வணிக பெருமக்களாக இவ்வூர் மக்கள் திகழ்ந்துள்ளனர். இவ்வூருக்கும் இலங்கையின் கொழும்பு நகருக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு.
இன்றளவும் கொழும்பில் கொடிகட்டி பறக்கும் எண்ணற்ற பெரும் வணிகர்கள் வேம்பாரை பூர்வீகமாக கொண்டவர்கள். கடல் கடந்த வணிகத்தில் செழித்து விளங்கியதன் அடையாளமாக இவ்வூரின் அழகிய பிரம்மாண்டமான மாட மாளிகை வீடுகளே இந்த கடற்கரை கிராமத்தினை மற்ற கிராமங்களிலிருந்து தனித்துவப்படுத்தி காட்டுகிறது இன்றளவும். செந்தமிழ் நாட்டில் பைந்தமிழ் விளங்கும் நல்லூர் என புகழப்படும் வேம்பாரில் வாழும் மக்களின் பேச்சு நடையானது மற்ற கடற்கரை கிராமங்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதாகவும் சீர்பற்றதாகவும் காணப்படுகிறது.
இந்த ஊர் மக்கள் தமிழின் மீது கொண்டுள்ள பற்றின் காரணமாக தமிழ் பெயர்களும் ஏராளமான பேர்களுக்கு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டு குலசேகரன், உத்தமசீலன், நவநீதன், திலகவதி, மங்கையர்கரசி, இப்படி ஆண்களுக்கும் பெண்களுக்குமாக ஏராளமான தமிழ் பெயர்களை இந்த ஊர் மக்களிடையே காண முடியும்.
புனித சவேரியாருக்கு பிறகு என்ரிக்ஸ் அடிகளார் வேம்பாரில் கத்தோலிக்க கிறிஸ்தவ பணி செய்ய வந்தவர்களில் ஒருவராவார். இவரே தமிழின் அச்சுத்தந்தை என அழைக்கப்படுபவர். போர்ச்சுகீசியரான இவர் வேம்பாரில் தங்கி தமிழ் பயின்றுள்ளார். போர்ச்சுகீசிய மொழியை தமிழாக்கம் செய்து தாம் மொழிபெயர்த்த ஜெபங்களை இங்கிருந்த பழைய கோவில்களில் முதன் முதலாக வாசித்து வருவதாகவும் அவர் எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இவரால் தமிழில் எழுதப்பட்டு 1578 அச்சடிக்கப்பட்ட தம்பிரான் வணக்கம் எனப்படும் இந்நூலே இந்திய மொழிகளில் அச்சிடப்பட்ட முதல் நூல் என்ற பெருமை கொண்டதாகும். 1600ஆம் காலகட்டங்களில் தமிழக கடற்கரை கிராமங்களிலேயே மிகவும் பெரிய அளவிலான நீண்ட மற்றும் அழகிய வடிவில் ரோமில் காணப்படும் தேவாலயங்களுக்கு இணையான கிறிஸ்தவ ஆலயம் இவ்வூரில் அமைந்திருந்தது. இவ்வாலயம் டச்சுக்காரர்களின் படையெடுப்பில் கைப்பற்றப்பட்டு இடிக்கப்பட்டுள்ளது. சிதைக்கப்பட்ட ஆலயத்தின் எஞ்சியுள்ள மதில் சுவர் இன்னும் இங்கு காணப்படுகிறது. 1602ஆம் ஆண்டில் தூய தமிழில் வடிவமைக்கப்பட்டுள்ள இங்கு காணப்படும் பழமையான கல்லறை கல்வெட்டானது தமிழகத்தில் காணப்படும் மிக பழமையான கல்லறை கல்வெட்டு என்ற பெருமையையும் இது கொண்டுள்ளது.
இதில் 1602ஆம் வருஷம் ஐப்பசி மாதம், அதாவது ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி வேம்பாத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டாங்கட்டி சுவாம் வாசு அடப்பனார் மகள் அம்ப்ரோசு கூஞா உடைய பெண் ஜாதி மரிய தவாசு வை அடக்கின குழிவாசல் அப்படின்னு சொல்லியிருக்குது. இந்த கல்வெட்டில் குறிக்கப்பட்டிருக்குது. தமிழர் மரபில் கல்லறையில் இந்த கல்வெட்டு வைப்பது வழக்கமாக இருக்கிறது இல்லை. ஆனால் போர்த்துகீசியர்கள் தான் இந்த கல்லறைகளில் மேலே கல்வெட்டுகள் அமைப்பது வழக்கமாக வைத்திருந்தாங்க. அந்த அடிப்படையில் தூய தமிழில் இந்த பகுதியில் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு வேம்பாரில் ஒரு கல்லறை கல்வெட்டு அமைந்திருப்பது அப்படின்னு சொல்கிறது வேம்பாருக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமையாகவும் மிக முக்கியமான வரலாற்று சின்னமாகவும் நாங்கள் கருதுகிறோம்.
16ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் முத்து வணிகத்தில் கடுமையான போட்டியின் காரணமாக அரேபியர்களும் போர்ச்சுகீசியர்களுக்கும் இடையே தமிழக கடல் பரப்பில் ஏற்பட்ட முதல் சண்டையும் வேம்பார் கடல் பரப்பிலேயே நடைபெற்றதாக வரலாறு குறிப்பிடுகிறது. வேம்பாரின் தொன்மையின் மற்றுமொரு அடையாள சான்றாக திகழ்வது இங்கு அமைந்துள்ள பாண்டிய காலத்து கட்டிடமாகும்.
பாண்டியர் காலத்திலே கட்டப்பட்ட ஒரு சத்திரம். அதாவது இதனோட பேர் கூட சுந்தரத்தோளார் சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுந்தரபாண்டியன் காலத்து சத்திரம், ஏறக்குறைய பிற்கால பாண்டியர்கள் 16ஆம் நூற்றாண்டில் உள்ள ஒரு சத்திரம். அந்த காலங்களில் வந்து வேம்பாரை பொறுத்தவரையில் முத்து வணிகம் ரொம்ப சிறப்பாக நடந்திருக்குது. அதில் வந்து அந்த வணிகர்கள் இங்கே தங்கி போனதுக்கான ஆதாரங்கள் கூட இருக்குது.
தன்னுள் புதைந்து கிடக்கும் பெரும் வணிகத்தின் எண்ணற்ற வரலாற்று நிகழ்வுகளின் அடையாளங்களை தாங்கி நிற்கும் வேம்பார் தமிழகத்தின் தனித்த அடையாளமாகும். News 7 Tamil சிறப்பு செய்திகளுக்காக சா ஜெகன்.